வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this is your ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தாங்க பேச போறோம். மல்லி சீரியல்ல இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ரொம்ப பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால இப்படி அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலேருந்து கிளம்புறப்போ நம்ம ராஜேஸ்வரி இருந்து சவால் விடுவாங்க நம்ம மல்லிகிட்ட. என்னடான்னு பார்த்தா, மல்லி இனிமே உன்னை விஜய் கிட்ட இருந்து பிரிக்கிறதாண்டி என் வேலை, இனி என்னென்ன நடக்க போகுது, என்ன பண்ண போறேன் பார் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. நம்ம பெரியம்மாவும் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்க, உன்னை விரட்டி விஜய் கிட்ட பிரிச்சு இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தெல்லாம் நான் ராஜேஸ்வரி இல்லைன்னு சீனை போட, அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரத்திலே அங்கே கோயிலில் பெரிய கலவரம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் சிலை. ஆமாங்க, ஐம்பொன்னா நீங்கள் தங்கம் கோல்டு அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப பழைய சிலை ஓகேங்களா. ரொம்ப நாளாக வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்க பழைய சிலை, அதுதான் ஐம்பொன் சிலைன்னு சொல்கிறாங்க. அந்த சிலையை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஏன் யார் யார் வந்தா என்னன்னு விசாரிக்கும் போது சென்னையிலேருந்து இவங்க வந்தாங்கன்னு நம்ம விஜய் ராஜேஸ்வரி டீட்டெயிலாக கோயிலை கொடுத்துட்றாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க, கட்டுக்கட்டாக நோட்டு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு ராஜேஸ்வரி பேரை சொல்லணும், விஜய் பேரை சொல்லணும் அப்படின்ற யோசனை எனக்கு இருந்துச்சு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த பிளான் எல்லாமே நம்ம ராஜேஸ்வரியோட செட்டப்பு தாங்க. அந்த கையால் நாலு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நாலு பேர்கிட்ட பேசி சிலையை அப்படின்னு லபேக்கா ஐசா தூக்கிட்டாங்க. நான் நைஸா அங்கேருந்து தூக்குனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. வீட்டில் இருந்து நம்ம போலீஸ் வந்து செக் பண்ணுறப்போ சிலை மல்லி வீட்டில் இருக்குங்க, ஆமாங்க விஜய் வீட்டு வந்துருச்சு, எப்படி வந்துருச்சு, ஏது வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அப்படியே டென்ஷனில் இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி சொல்லாமட்டேன், சொல்கிறோம் என்னன்னு கேளுங்க. போலீஸ் வந்து நம்ம ராஜேஸ்வரி விஜய் கிட்ட வந்துட்டு, இங்கே வீட்டில் தான் நீங்கள் தான் சிலையை கொண்டு வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் கொடுக்குறீங்களா இல்லையா, அரெஸ்ட் பண்ணுறோம் செக் பண்ணுறோம் அப்படின்னு சீனை போட உடனே நம்ம விஜய் கேட்குறாங்க, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எப்படி நீங்கள் இப்படி பேசலாம், நாங்கள் தான் எடுத்துன்ற மாதிரி பேசுறீங்க, என்ன நினச்சிட்டீங்க ஏது நினச்சிட்டீங்க அப்படின்னு கேட்க, அந்த சிலையை கொண்டு வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படி இப்படி நம்ம விஜய் கத்துறாருங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க, தம்பி அவங்க செக் பண்ணிக்கிட்டு விட்டு பார்த்துக்கலாம், செக் பண்ணி முடிச்ச உடனே உண்மை தெரிய போகுது அப்படின்னு சொல்ல எல்லாரும் பேக்கையும் கொண்டு வராங்க. தேடுறாங்க தேடுறாங்க, ஒவ்வொரு பேக்கை தேடிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு கருப்பு பேக் இருக்குங்க. அதில் தேடும்போது சிலை கிடைச்சிருச்சுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிடிச்சி அடிச்சு கழுத்தை பிடிச்சி இழுத்து போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி ஓவரா இமேஜினேஷன் பண்ணி கற்பனை பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அது எதுவும் நடக்காம புஷ்ன்னு போயிடுச்சுங்க. ஆமாங்க, மல்லி யாருக்கு மல்லியா கொக்கா, நம்ம ராஜேஸ்வரி என்னதான் சதித்திட்டு திட்டினாலும் அதெல்லாம் நடக்காது. ஏன்னா நம்மளோட பெரியம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உஷாரு, இவ இவ்வளோ சொல்கிறான்னா ஏதோ வேலை கட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேக் தூக்கும்போது கன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாம் பிளான்லாம் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால சேஃப்ங்க, ஒரு மல்லி சேஃப், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பிரச்சனையில் மல்லி வீட்டை விட்டு வெளியே போகும்போது நம்ம ராஜேஸ்வரி இதுலேருந்து தப்பிச்சுட்டு இல்லை என்னையா கோத்துட்டு உன்னை சும்மா விடமாட்டா அப்படின்ற மாதிரி காரை வச்சு மல்லி மேலே ஒரே இடிங்க. அடிச்சடில் மல்லி அப்படியே பட்ட பட்ட பட்டன்னு பறந்துட்டு போய் கீழே விழுறாங்க. விழுந்த உடனே மண்டை உடஞ்சி மண்டையிலேருந்து ரத்தம் பட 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 படன்னு கொட்டி வெளியே கீழே போய் அதை பார்க்கும்போது ஐயோ ஆட்டுக்கறி குழம்பு ரத்த பொரியல் சாப்பிட்ற ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஏன்டா மனு ஒரு ஒரு பொண்ணுக்கு மண்டை உடஞ்சி ரத்தம் போயிட்டு இருக்கு, அதை போட்டு ஆட்டு பொரியல் ரத்த பொரியல்னு சொல்றேன், நீ எல்லாம் ஒரு மனசா உன்னெல்லாம் ரெட் கிராஸ் இல்லை ஹியூமனா எதுலையோ பிடிச்சி உள்ள தள்ளுவாங்களே, என்னங்க அது.
ஐயோ என்னன்னு தெரியலையே, மனித உரிமைக்கு ஏதோ சொல்லுவாங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஏதோ இருக்குங்க, நமக்கு தெரியல அதை பற்றிலாம். சரி விடுங்க. அதில் பிடிச்ச உன்னை உள்ளே போடணும்டா அப்படின்னு மாதிரி நீங்கள் நினைக்கலாம். பட் அதுதான் இல்லை. ஆமாங்க, நான் சின்ன பையனாகும் போதே இந்த ஆட்டு பொரியல் ரத்த பொரியலுக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க வீட்டில். நிலத்துக்கு ஆடு வெட்டிட்டு அந்த ரத்தத்தை வச்சு ஃப்ரை பண்ணி எல்லாம் கொடுப்பாங்களா, அப்படிலாம் சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்குங்க. அதெல்லாம் கடந்த காலம். ம் அது ஒரு சோகம். சரி அதை விடுங்க. அந்த மாதிரி நம்ம ராஜேஸ்வரி அடிச்ச அடியில் மல்லி போய் கீழே விழுந்து குப்புற கவுந்து விழுந்து மண்டை உடஞ்சி ரத்தமாக போகுது. இதுக்கப்புறம் மல்லி எப்படி உயிர் பிழைப்பாங்களா மாட்டாங்களா, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு யார் கூட்டு போவா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிற டாக்ஸி அமௌண்ட் யார் பே பண்ணுவா, ஹாஸ்பிட்டலுக்கு பெட் சார்ஜ் யார் பே பண்ணுவா, மல்லியை முதல்ல யார் பார்த்துப்பா, எந்த டாக்டர் மல்லிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற நிறைய நிறைய கேள்வி குழப்பங்கள் எனக்குள்ளே வந்துட்டு போயிட்டே இருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் யாரும் டென்ஷன் எடுத்துக்க வேண்டாம். அதெல்லாம் நம்ம டைரக்டர் தலைவலி, அவர் பார்த்துப்பாரு. மல்லிக்கு யார் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், யார் மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் அவர் பார்த்துப்பாரு. ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக காரசாரமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ நான் சொன்னது எல்லாமே என்னோட சுய நினைவோட நானாக நினச்சி சொன்னது, ஓகேங்களா? இதுதான் சீரியல் வரும், நீங்கள் எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம். ரெண்டாவது, ஒருவேளை வந்தால் என்னை பாராட்டவும் வேண்டாம். நன்றி, வணக்கம், சுக்ரியா, தன்யவாத்.